அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்னன்னா, ஒரு இம்பார்ட்டண்ட்டான மீட்டிங் ஒன்று நடந்திருக்கு. Donald Trump and Xi Jinping. In America China இரண்டு கண்ட்ரிக்கும் நடுவில் பார்த்தீங்கன்னா, டொனால்ட் Trump பிரசிடென்ட் ஆனதுலேருந்து இந்த வர்த்தக போர் ஒன்று நடந்துட்டு இருக்கு. எல்லா கண்ட்ரியோட நடக்குது. China அமெரிக்காங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான economy, number 1 and number 2 economy. அதையெல்லாம் சரி கட்டுறதுக்காக ஒரு மீட்டிங் இன்னைக்கு நடந்திருக்கு. இதுல வந்து என்ன, நம்ம Trump யூஸ்வலாக சொல்ற மாதிரி பிக் பியூட்டிஃபுல் டீல் ஏதாவது பண்ணாரா, இல்லை யார் இதனுடைய கிளியர் வின்னர் அப்படிங்கிறத பார்ப்போம். சோயாபீன் நான் ஏன் எழுதியிருக்கேன்னா, அது ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபேக்டர். அதை நம்ம மற்ற ஸ்லைடில் பார்ப்போம். இது வந்து என்ன கேட்டிங்கன்னா, body language of Xi Jinping இந்த மீட்டிங்கில் பார்த்தது, அப்புறம் Trump ஓட அவருடைய ஸ்டேட்மெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா, ஒரு கோமாளியும் சர்வாதிகாரியும் மீட் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு கிளியர் கட் டெமான்ஸ்ட்ரேஷன் தான் இந்த மீட்டிங். ஓகே, அதை தவிர்த்து என்னுடைய மேஜர் அவுட்கம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். டொனால்ட் Trump என்ன சொல்றாருன்னா, இந்த மீட்டிங் முடிஞ்ச அப்புறம் இப்போ 57% வரி ஆன் சைனீஸ் ப்ராடக்ட்ஸ், அதாவது அமெரிக்காவுக்கு உள்ள வர China லேருந்து எக்ஸ்போர்ட் ஆகிற ப்ராடக்ட்டுக்கெல்லாம் 57% இம்போர்ட் டியூட்டி போட்டிருந்தாரு. அதை இப்போ வந்து 47% குறைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னொரு விஷயம் வந்து ரேர் எர்த், அதாவது அரிய வகையான கனிம வளங்கள், அதாவது இதெல்லாம் எதுக்கு யூஸ் ஆகும்னா எலக்ட்ரிக் காருக்கு யூஸ் ஆகும், டிஃபென்ஸ் டெக்னாலஜியில் யூஸ் ஆகும். இதில் வந்து 95% கண்ட்ரோல் வந்து China தான் பண்ணுது வேர்ல்டு வைட்ல. அதை வந்து இப்போ இந்த Tariff வார்லாம் நடக்கிற சமயத்தில் China என்ன பண்ணாங்கன்னா, அதெல்லாம் ஸ்குவீஸ் பண்ணி கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க. இதெல்லாம் நாங்கள் எக்ஸ்போர்ட் பண்ண மாட்டோம், இதில் எக்ஸ்போர்ட் கண்ட்ரோலை நாங்கள் வந்து கொண்டு வருவோம் அப்படின்ட்டு ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாங்க. ஏன்னா டொனால்ட் Trump வந்து வரிகளை ஏற்றிட்டே போனார். அதுக்கு ஒரு கவுண்டர் மெஷராக China என்ன பண்ணாங்கன்னா, நாங்கள் ரேர் எர்த் சப்ளையை கண்ட்ரோல் பண்ணுவோம், அது இல்லைன்னா யூஎஸோட டிஃபென்ஸ், யூஎஸோட ஸ்பேஸ் ப்ரோக்ராம், வேர்ல்டு வைடு எதுவாக இருந்தாலும் இது வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான காம்பனண்ட். இதை வந்து China ஒரு ட்விஸ்ட் பண்ணி ஒரு என்ன சொல்றது, ஒரு லீவரேஜாக வச்சிருந்தாங்க. டொனால்ட் Trump என்ன சொன்னாருன்னா, நாங்கள் வந்து வரியை 47% ஆக்கிட்டோம், அப்புறம் China வோட பேசி இந்த ரேர் எர்த்தோட இஷ்யூ, அந்த மெட்டல்ஸோட இஷ்யூவை நாங்கள் சார்ட் அவுட் பண்ணிட்டோம், இனிமேல் எந்த ஃபியூச்சர்ல ரோட் பிளாக்கும் இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது இல்லாமல் இன்னொரு விஷயம் Trump என்ன சொல்லியிருக்காருன்னா, China வந்து இம்மீடியட்டா அமெரிக்கா கிட்ட இருந்து சோயாபீன் எல்லாம் வாங்க ஆரம்பிக்கும். இது ஒரு முக்கியமான விஷயம். என்னன்னு கேட்டீங்கன்னா, சோயாபீன்ங்கிறது ஒரு பிக்கஸ்ட் கிராப். அது அமெரிக்காலேருந்து லார்ஜஸ்ட் இம்போர்ட்டர், அதாவது இறக்குமதி பண்ற நாடுன்னா China. இந்த Tariff வார் சமயத்துல China என்ன டிசைட் பண்ணாங்கன்னா, நாங்கள் வந்து அமெரிக்கன் இம்போர்ட் சோயாபீனை கம்ப்ளீட்டாக நாங்கள் கட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பிரேசில்ல இருந்து வாங்க ஆரம்பிச்சாங்க. இதனால இந்த வருஷம் ஒரு பம்பர் விளைச்சல் நடந்த பிறகும் அமெரிக்க விவசாயிகளால இதை வந்து விற்க முடியாம ஒரு அவர் டொனால்ட் Trump மேல ஒரு ப்ரெஷர் இருந்தது. ஸோ டொனால்ட் Trump என்ன அச்சீவ் பண்ணாருன்னு கேட்டீங்கன்னா, வரிகளை குறைச்சிருக்காரு 10%. அப்புறம் ரேர் எர்த்தை செக்யூர் பண்ணியிருக்காரு. மூணாவது அவருடைய சோயாபீன் ஆல்ரெடி வாங்கிட்டு தான் இருந்தாங்க, அதை மறுபடியும் வாங்க வச்சிருக்காரு. அந்த சப்ளையை கண்டினியூ ஆக வச்சிருக்காரு. அது ஒன்று தான் அவர் டொனால்ட் Trump அச்சீவ் பண்ணது. இந்த பிக்சர்லயே பாத்தீங்கன்னா பாடி லாங்குவேஜ் பாருங்க, வந்து டொனால்ட் ட்ரம்ப்போட பாடி லாங்குவேஜும் Xi ஜின்பிங்கோட பாடி லாங்குவேஜும், Xi Jinping seems to be having a upper hand அப்படிதான் தெரியுது எனக்கு. ஏன்னா இந்த வீடியோ நீங்க பாத்தீங்கன்னா கிளியரா தெரியும், he was just did not care அப்படிதான் இருந்தது. இது வந்து <clears throat> Donald ட்ரம்ப்போட version, what he has achieved. என்ன அச்சீவ் பண்ணியிருக்காருன்னா, வரிகளை குறைத்தது, ரேர் எர்த் சப்ளையை என்ஷூர் பண்ணது, அவங்களுடைய அமெரிக்க சோயாபீனை மறுபடியும் China வாங்கும் என்று ஒரு அக்ரிமெண்ட்டுக்கு வந்தது. Xi ஜின்பிங் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, President Trump, it is a great pleasure to meet you. நீங்க அமெரிக்க அதிபர் ஆன பிறகு நம்ம நிறைய தடவை பேசியிருக்கோம், ஆனா நம்ம எக்ஸ்சேஞ்ச்லாம் பண்ணியிருக்கோம் லெட்டர்ல, ஆனால் டைரெக்டாக நான் வந்து மீட் பண்ணதில்லை. I am happy to meet you. இது வந்து கஸ்டமரி எல்லாரும் சொல்ற மாதிரி தான். ஏன்னா அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு ரெண்டு பெரிய எக்கானமி இருக்கிறப்ப எப்பவுமே ஏதாவது ஒரு டென்ஷன் இருக்கிறது சகஜம்தான் அப்படின்ட்டு முடிச்சிருக்காங்க. என்ன கேட்டீங்கன்னா இதுல கிளியர் வின்னர் பாத்தீங்கன்னா பிக் பியூட்டிஃபுல் டீல் அப்படின்னு என்ன கேட்டீங்கன்னா, டீல் மேக்கர் வந்து டொனால்ட் Trump கிடையாது, Xi ஜின்பிங். என்னன்னு கேட்டீங்கன்னா, end of the day Donald Trump என்ன பண்ணியிருக்காரு, வரியை குறைச்சிருக்காரு, அவங்க சோயாபீனை வித்திருக்காரு. அவங்க ஆல்ரெடி வாங்கிட்டு தான் இருந்தாங்க, அதை மறுபடியும் வாங்கி வச்சிருக்காரு தவிர வேற ஒன்றும் அவர் பண்ண முடியல. ஆனா நீங்க Xi ஜின்பிங் பாருங்க, அவருக்கு அந்த இம்பார்ட்டண்ட்டான மார்க்கெட், எக்ஸ்போர்ட் மார்க்கெட், யூஎஸ் மார்க்கெட்டோட ஆக்சஸ்ல இந்த அதிக வரி விதிப்பால் இருந்த ப்ராப்ளம் அது அவருக்கு சால்வ் ஆச்சு. இன்னொன்று, ஓகே ரேர் எர்த் மெட்டீரியல் நான் கொடுக்குறேன், அதுவும் அது வந்து ஒரு பெரிய ஒரு லிவரேஜ் அவருக்கு இருக்கும். அது நான் என்ன சொல்றேன்னா ஒரு கில் ஸ்விட்ச் அப்படின்னு. எப்போ வேணா அமெரிக்கா மறுபடியும் ஏதாவது பிரச்சனை பண்ணீங்கன்னா China can go and stop the rare earth. இது வந்து அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆயுதம் அவங்க கிட்ட இருக்கிறது. Xi ஜின்பிங் அதை நல்லபடியாக யூஸ் பண்ணியிருக்காரு. அதனால நீங்க பாத்தீங்கன்னா கிளியர் வின்னர் இந்த டீல்ல யாருன்னு கேட்டீங்கன்னா Xi Jinping, not Donald Trump. Donald Trump வந்து அந்த லூசுத்தனமா எப்பவும் பேசுற மாதிரி பேசி is a good man, beautiful man, great leader அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எண்ட் ஆஃப் the டே அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா சிம்பிளா போய் சோயாபீனை வித்துட்டு வந்திருக்காரு தவிர டொனால்ட் Trump வேற ஒன்றும் பெருசா இதுல இருந்து அச்சீவ் பண்ண மாதிரி தெரியல. அதனால China வுடைய கரங்கள் இன்னும் ஓங்கி தான் இருக்கு. அது ஏன் ரீசன்ங்கிறத மறுபடியும் நம்ம பார்ப்போம். USA cannot tame China அப்படின்னா USA China வை ஃபுல்லா கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா இப்போ USA என்ன மாதிரி பண்ணுவாங்கன்னா, ஒரு கண்ட்ரியில் டீஸ்டெபிலைஸ் பண்ணணும்னா அவங்க சோஷியல் மீடியாவை யூஸ் பண்ணுவாங்க. ஃபேஸ்புக், ட்விட்டர், யூடியூப் இதை மாதிரி விஷயங்களை யூஸ் பண்ணி ஃபேக் நியூஸை பரப்புவாங்க. அவங்களுடைய இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்கு அமெரிக்காவில் நிறைய இந்த மாதிரி இந்த திங்க் டேங்க்னு, இதெல்லாம் ஃபண்டட் இன்ஸ்டிடியூஷன். வந்து ஹாப்பினஸ் இண்டெக்ஸு, அப்புறம் ஹங்கர் இண்டெக்ஸு, இது மாதிரி ஒரு நிறைய ரிப்போர்ட்லாம் ஒரு கண்ட்ரிக்கு அகேன்ஸ்டாக எழுதி அவங்களுடைய இமேஜை குலைக்கிறதுக்காக ட்ரை பண்ணுவாங்க. பட் ஆனால் China வில் இது நடக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா, China ஒரு க்ளோஸ்ட் கம்யூனிஸ்ட் கண்ட்ரி. அதில் வந்து அவங்களுடைய இந்த அமெரிக்காவோட எந்த ஒரு சோஷியல் நெட்ஒர்க்கும் அவங்க கண்ட்ரிக்குள்ள இல்லை. எல்லாமே controlled by Chinese Communist Party. அதனால இன்னைக்கு சைனீஸ் கம்யூனிட்டி பார்ட்டியில Xi Jinping இருக்காரு. அவர் இல்லைனாலும் நாளைக்கு வேற யாராவது ஒரு தலைவர் வருவாங்க. அவங்க வந்து இவர் சொன்ன இந்த வேலைகளை கண்டினியூ பண்ணுவாங்க. அதனால நிறைய ரிப்போர்ட்லாம் இப்போ வருது, Xi Jinping உயிருக்கு ஆபத்து, அவரை நீக்கி விடுவார்கள் என்று. அவரை நீக்கினாலும் China வுடைய அந்த போல் பொசிஷன் அப்படிங்கிறது வந்து கண்டினியூ ஆயிட்டு தான் இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா, எக்ஸ்டர்னல் இன்ஃப்ளூயன்ஸ் கிடையாது. சைனீஸ் சொசைட்டியை நீங்க எந்த விதமாக இதை மாதிரி சோசியல் மீடியாலையும் நீங்க என்ன சொல்றது இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியாது. ஃபாரின் மீடியா அதனுடைய அக்சஸும் கிடையாது. மூன்றாவது, China ல வந்து ஒரு பார்ட்டி சிஸ்டம், அவங்க என்ன சொல்றாங்களோ அதை தான் மக்கள் கேட்டாகணும். அதனால எக்கனாமிக் ப்ராஸ்பேரிட்டியும் கொடுக்குறாங்க அவங்களுடைய மக்களுக்கு. இந்த எக்ஸ்போர்ட் ரெகுலேஷன், இந்த ப்ராப்ளம், இந்த Tariff வரால சில விஷயங்கள்லாம் நடந்திருந்தாலும் China is still a big economy. அவங்களுடைய உறவு பார்த்தீங்கன்னா ரஷ்யாவோட, ஈரானோட 95% ஆயில் China தான் வாங்கிட்டு இருக்காங்க. அப்புறம் அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்பிரிக்கால, அது மாதிரி இந்த விஷயங்கள்லாம் இருக்கிறப்போ China வந்து USA கண்ட்ரோல் பண்ணும் என்று நினைப்பது வந்து ஒரு தவறான விஷயம். கண்ட்ரோல் பண்ண முடியாது. இன்ஃபேக்ட் China வோட navy is one of the biggest navy in the world. அதனால இதை முதல்ல மற்ற இந்தியாவோட இப்போ China USA பண்ற மாதிரி, USA என்ன பண்றாங்க, அவங்களுடைய நியூயார்க் போஸ்ட்ல, நியூயார்க் டைம்ஸ், வாஷிங்டன் post, இல்லை அவங்களுடைய ட்விட்டர் ஹேண்டில், யூடியூப் மூலமா, அந்த பிபிசி மாதிரியான சில ஊடகங்கள் மூலமா இந்தியாவிற்கு அகெயின்ஸ்டா சில செய்திகளை பரப்புறது, மோடிக்கு அகெயின்ஸ்டா சில செய்திகளை பரப்புறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பண்ணி ஒரு அன்ரெஸ்டை கண்ட்ரிக்குள்ள உருவாக்குற மாதிரி China ல அவங்களால பண்ண முடியாது. அப்படி யாராவது பண்ண ட்ரை பண்ணி China க்குள்ள மாட்டினாலும் நேரா மரண தண்டனை தானே தவிர அவங்க எதுக்கும் அஞ்ச மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வேர்ல்டோட மேனுஃபேக்சரிங் பேஸ் China, வேர்ல்டோட சப்ளை செயின் கண்ட்ரோல் பண்றது இன்னுமே China தான். அவங்கள நம்பி தான் யூரோப் அப்புறம் அமெரிக்கா போன்ற நாடுகள் இருக்கின்றது அவங்களுடைய. ஸோ அது China வோட ஒரு பொசிஷன். இன்னொன்று ரேர் எர்த் மெட்டல் சப்ளையர். அப்புறம் டெக் சூப்பர் பவர். China வந்து அமெரிக்காவிற்கு நிகரான டெக்னாலஜியில் சூப்பர் பவர். அவங்க கிட்ட அவங்களுடைய ஓன் ஆப்ரேட்டிங் சிஸ்டம் அது மாதிரிலாம் இல்லாமல் இருக்கலாம். பட் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இதில் வந்து they are miles ahead compared to USA. அதனால தான் இப்போ காம்படிஷன் பார்த்தீங்கன்னா USA அண்ட் China. இது ஒரு விஷயம் தான். ஒரே ஒரு ப்ராப்ளம் என்ன China ன்னு கேட்டிங்கன்னா, China வோட எக்கானமி வந்து எக்ஸ்போர்ட் டிபெண்ட் எக்கானமி. அதனால அவங்களுடைய எந்த விதமான ஒரு பிற நாடுகளின் நடவடிக்கை அவங்களுடைய எக்ஸ்போர்ட்டை இம்பேக்ட் பண்ணிச்சுன்னா அவங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் ஆகும். ஏன்னா டொமஸ்டிக் கன்சம்ஷன் இந்தியாவில் நடக்கிற மாதிரி கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு ஒரு பண்டிகைகள் கிடையாது, மத நம்பிக்கையற்ற ஒரு நாடு. அதனால இந்தியாவில் பார்த்தீங்கன்னா தீபாவளி தொடங்கி 1008 ஃபங்க்ஷன் ஒவ்வொரு தடவை நம்ம போய் ஏதாவது வாங்குறோம், நம்ம மக்கள் செலவு பண்ணுறாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் China வில் கிடையாது. ஆனால் இதில் ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டு கண்ட்ரியுமே USA அண்ட் China ரெண்டுமே ஆபரேஷன் சிந்தூர் சமயத்துல மிகவும் அடிவாங்கிய நாடுகள் இன்டைரக்டா அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவுடைய ஒரு தாக்குதல் மூலமாக அமெரிக்காவின் மற்றும் F-16 ஆகட்டும், அவங்களுடைய ரெடார் சிஸ்டம் ஆகட்டும், China வோட ரெடார் சிஸ்டம் ஆகட்டும், ஆன்டி ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் ஆகட்டும், இது எல்லாமே கம்ப்ளீட்டாக தரைமட்டமாக்கப்பட்டது. அதனால பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருமே ஒரு காமன் எனிமி அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்தியா. இதனால இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்றது ஒரு மாதிரி அக்ரிமெண்ட்டுக்கு வர்றது நல்லதான்னு கேட்டீங்கன்னா இந்தியாவுக்கு இது நல்லதில்லை. பட் ஆனால் அன்அவாய்டபிள், நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. You have to be with them and try to change the play the game அவங்களுக்கு ஏற்ற மாதிரி. அதனால நம்மளுடைய லோக்கல் டெக்னாலஜி, ஆத்ம நிர்பர், தன்ஸ் என்ன சொல்றது, செல்ஃப் ரிலையன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, தற்சார்பு நிலை, இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னும் வர 10, 15, 20 வருஷத்துல அதுதான் நம்ம இந்தியாவை ஷேப் அப் பண்ணும். இல்லைன்னா இவங்க ரெண்டு பேரும் கை கோத்துட்டு என்ன வேணா பண்ணலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தர் வந்து சர்வாதிகாரி, இன்னொருத்தர் வந்து is just a corrupt president. அவருடைய பர்சனல் வெல்த், ஃபேமிலி வெல்த் இதுதான் அவருக்கு முக்கியம். அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா அந்த என்னதான் அவங்க டெமோக்ரஸின்னு பேசினாங்களோ, everything is controlled by business people, everything is controlled by people who fund election campaigns, policy, எல்லா டெசிஷனுமே அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் எல்லாமே நடக்கும். காமன் பீப்புள் அங்கேயும் சஃபர் ஆகிட்டு தான் இருக்காங்க. ஸோ அவங்களோட இந்த டெக்னாலஜி அட்வான்டேஜ், இன்னோவேஷன் அட்வான்டேஜ், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா USA ஸ்டில் மைல்ஸ் அஹெட். அவங்களுடைய powerful military, powerful economy, China again catching up with US. இது ரெண்டு ஒரு துருவங்கள்ல நடுவில் மாட்டிருக்கிறது இந்தியா. இந்த ரெண்டு பேரும் இந்தியாவை இன்ஃப்ளூயன்ஸ் பண்றதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. டைரக்டா அவங்களால முடியலன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, they will instigate people like Pakistan, Bangladesh, Myanmar, இந்த டர்க்கி மாதிரி நாடுகள், இதெல்லாம் ஒரு கான்ஸ்டன்டா இந்தியாவுக்கு தொல்லை கொடுத்துட்டே இருக்கும். அது தவிர இந்தியாலேயே இருக்கிற பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ், நம்ம உள்ளே இருக்க நம்மளை காலவாரி விட்டுற நிறைய அரசியல் தலைவர்கள், நம்மளுடைய ஆப்போசிஷன் பார்ட்டிஸ், அவர்களும் இந்த மாதிரி கண்ட்ரி ரெண்டு கண்ட்ரிக்கும் துணை போவாங்க அப்படிங்கிறது தான் ஒரு என்ன சொல்றது சேட் பார்ட் இந்த ஹோல் ஸ்டோரி. அதனால இது ஒரு பவர் ஸ்ட்ரகிள். இதில் இவங்க ரெண்டு பேரும் ஒரு மாதிரி ரெண்டு பேருக்கும் தெரியும் என்ன யாரோட வீக்னஸ் என்ன, யாரோட ஸ்ட்ரென்த் என்ன, ரெண்டு பேருக்கும் தேவைகள் என்ன அப்படின்ட்டு ஒரு மாதிரி அண்டர்ஸ்டாண்டிங் வந்திருக்காங்க. இப்போ இப்படியே போச்சுன்னா வேர்ஸ்ட் சினாரியோ இவங்க டேரிஃபை கம்மி பண்ணாமலே இருந்தாங்கன்னா China can influence Trump. அவருக்கு தேவையான ஃபேமிலி மெம்பர் அவர் ஃப்ரெண்ட்ஸுக்கு காசு கொடுத்தாங்கன்னா he will do everything. So அந்த மாதிரி ஒரு கரப்ட் ப்ராக்டிஸ் இருக்கிற ஒரு கட்டத்தில் இந்த ஒரு இம்பார்ட்டன்ட் மீட்டிங் இதனுடைய அவுட்கம் எவ்வளோ நாள் இது சஸ்டெயின் ஆகும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து நாம் பார்க்க வேண்டும். இதுதான் இந்த மீட்டிங்கோட ஒரு என்னுடைய ஒரு அனாலிசிஸ். இதுக்கப்புறம் ஒரு சின்ன ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, எலான் மஸ்க் வந்து லான்ச் பண்ணியிருக்காரு கிராக்கிபீடியா. நம்ம விக்கிபீடியான்னு ஒரு தளத்துல நமக்கு வேண்டிய இன்ஃபர்மேஷன்லாம் நம்ம எப்பவும் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அது ஒரு பயஸ்ட், என்ன சொல்றது, இன்ஃப்ளூயன்ஸ்டு ஒரு மீடியா. அதில் வர நிறைய விஷயங்கள் வந்து ஒரு பரப்புரைக்காக யூஸ் பண்ற ஒரு தளம், லிபரல் லெப்டிஸ்ட் யூஸ் பண்ற ஒரு தளம். அதுக்கு ஒரு கவுண்டர் மாதிரி இப்போ வந்து கிராக்கிபீடியா அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை ஒன்று லான்ச் பண்ணியிருக்காரு, கம்ப்ளீட்லி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பவர். இது வந்து எப்படி இருக்கும்னு தெரியல. இது மேபி ஒருத்தர் வந்து லெஃப்ட் லீனிங் பிளாட்ஃபார்மாக விக்கிபீடியா இருக்குன்னா இவருடைய அந்த கிராக்கிபீடியா வந்து ரைட் லீனிங்காக இருக்குமா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஏன்னா you never know, nothing, it can be one more source for fake narrative. இதை வெயிட் பண்ணி தான் நம்ம பார்க்கணும். This is one big announcement. So with this I conclude today's video. உங்களுடைய காமெண்ட்ஸை நான் பதிவு பண்ணுங்கள். Please like, share and subscribe. Good bye.